அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் என்ன அப்படின்னா, கெமிஸ்ட்ரியில் நாலாவது பாடமாக இருக்கின்ற டிரான்சிஷன் அண்டு இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வகுப்பில் நான் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, அயனைசேஷன் என்தால்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன டெஃபினேஷன் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒரு ஆட்டமை அயானாக மாற்றுறதுக்கு, ஒரு நியூட்ரலாக இருக்க ஒரு ஆட்டமை அயானாக மாற்றுறதுக்கு எவ்வளோ எனர்ஜி நமக்கு தேவையோ அந்த எனர்ஜி தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ionisation energy or ionisation enthalpy அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா 11thலேயே. அதாவது ஒரு ஆட்டம் இருக்குது, ஒரு நியூட்ரலாக ஒரு ஆட்டம் இருக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் இருக்குன்னு வச்சுங்களேன். சோடியம் வந்து அட்டாமிக் நம்பர் 11. அதிலிருந்து ஒரு எலக்ட்ரானை எடுத்து சோடியம் பாசிட்டிவ் அயானாக மாற்றுறதுக்கு நமக்கு எவ்வளோ எனர்ஜி தேவை? ஒரு எலக்ட்ரான் எடுத்த உடனே சோடியம் பாசிட்டிவ் அயானாக மாறிடும், சரியா? அந்த எனர்ஜி தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா அயனைசேஷன் என்தால்பின்னு சொல்கிறோம். ஜென்ரலாக ஒரு பீரியாடிக் டேபிளில் லெஃப்ட் டு ரைட் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அயனைசேஷன் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா சைஸ் வந்து சின்னதாகிட்டே வரும். அட்டாமிக் இதுக்கு முன்னாடி கிளாஸில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அட்டாமிக் சைஸ் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. அப்போ குறைஞ்சிட்டே வரதுனால என்ன ஆகும் அப்படின்னா நியூக்ளியஸுக்கும் எலக்ட்ரானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகிட்டு வரும். டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நியூக்ளியஸ் இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன், எலக்ட்ரான் கிட்ட இருக்குது அப்படின்னா அப்போ இந்த எலக்ட்ரானை இந்த ஃபோர்ஸ், அந்த ப்ளஸ்லேருந்து அந்த ஃபோர்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுன்றது கொஞ்சம் சிரமம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எனர்ஜி வந்து அதிகமாக எடுத்துக்கும். இதே வந்து ஒரு சைஸில் பெருசாக ஒரு ஆட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ கம்மியாக இருந்தாலும் என்ன ஆகும், நீங்கள் கம்மியான எனர்ஜி கொடுத்தாவே என்ன ஆகும் அப்படின்னா எலக்ட்ரான் வந்து வெளில வந்துடும். அப்போ அயனைசேஷன் என்தால்பி என்ன ஆகும் அப்படின்னா லெஃப்ட் டு ரைட் வரும்போது நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க பாருங்கள், லெஃப்ட் டு ரைட் வரும்போது டிரான்சிஷன் மெட்டல் சீரீஸில் அயனைசேஷன் என்தால்பி இன்க்ரீஸ் ஆகுது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இன்க்ரீஸ் ஆகுது. This is due to the increase in nuclear charge corresponding to the filling of d electrons. ஒவ்வொரு எலமெண்ட்டாக நீங்கள் போகும்போது டியில் வந்து எலக்ட்ரான் சேர்ந்துகிட்டே இருக்கும். At the same time nuclear charge வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா புரோட்டான் வந்து இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அதனால் நியூக்ளியர் சார்ஜ் உள்ளே வந்து பாசிட்டிவ் சார்ஜுடைய கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுதான் வந்து சொல்கிறாங்க பாருங்கள். இதுதான் நீங்கள் கிராஃப்லேருந்து எழுத போகிற விஷயம். இதில் நம்ம கிராஃபை பார்த்து இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா மேங்கனீஸ் பாருங்கள், அயனைசேஷன் என்தால்பி குரோமிக் வந்து டப்புன்னு மேலே ஏறுது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. மேங்கனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அதிகமான அயனைசேஷன் என்தால்பியை வந்து வச்சுட்ருக்கு. அதே மாதிரி அயானு, கோபால்ட்டு, நிக்கல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா ஜிங்க் வந்து அயனைசேஷன் என்தால்பி ரொம்ப டாப் மோஸ்டில் இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா மேங்கனீஸ் வந்து ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன், ஜிங்க் வந்து ஃபுல் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிராஃபே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனுடைய அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்துருக்கோம் இல்லையா.
ஒரு நிமிஷம், இதில் அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு டேபிளில் பார்த்தோம். அந்த டேபிள் நான் எடுத்துடுறேன். அந்த டேபிளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே தெரிஞ்சுக்கலாம் எந்த கான்ஃபிகரேஷன் வந்து எஸ் தோ இருக்குது பாருங்கள். ஸோ இதில் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதியிருக்காங்க பாருங்கள். இதில் மேக்னெட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால எலக்ட்ரானை அங்கேருந்து ரிமூவ் பண்ணுறதுன்றது ரொம்ப சிரமம். அதே மாதிரி ஜிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபில்டு கான்ஃபிகரேஷன். இங்கே கான்ஃபிகரேஷனை பாருங்கள், ஃபுல்லி ஃபில்டாக இருக்குது பாருங்கள். அப்போ இதுலேருந்து எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிரமம். அதனால தான் அந்த கிராஃபில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அயனைசேஷன் என்தால்பி கிராஃபில் அயானுக்கும் அயான் இல்லை மேக்னீஸுக்கும் ஜிங்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த ட்ரெண்டிங்கை விட இன்னும் அதிகமான அயனைசேஷன் என்தால்பி வந்து இருக்கும். சரியா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் எழுதினா போதும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதை இங்கே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். The increase in the first ionization enthalpy with increase in the atomic number along a particular series, not regular, ரெகுலராக இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. காரணம் என்ன அப்படின்னா added electron enters into n-1d orbital and the inner electron act as a shield. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? n-1d ஆர்பிட்டால தான் எலக்ட்ரான் வந்து சேருது. அதாவது இங்கே வந்து 3D சீரிஸில் தான், 3D சீரிஸில் 3Dயில் போயிட்டு எலக்ட்ரான் சேருது. உள்ளே இருக்க எலக்ட்ரான் எல்லாமே எப்படி பண்ணுது அப்படின்னா நியூக்ளியஸுக்கும் அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரானுக்கும் ஒரு ஷீல்டு மாதிரி ஆக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஷீல்டு மாதிரி ஆக்ட் பண்ணுறதால என்ன சார் ஆகும் அப்படின்னா decrease the effect of nuclear charge on the valence NS electron. அப்போது ஷீல்டு மாதிரி ஆக்ட் பண்ணுறதால அவுட்டர் மோஸ்ட்ல இருக்க எலக்ட்ரானுக்கும் உள்ளே இருக்க பாசிட்டிவ் சார்ஜ், அதாவது புரோட்டான்ஸுக்கும் அது ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கிறதுனால எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் என்ன ஆகுது அப்படின்னா குறைஞ்சி போயிடுது. NS electron மேலே இருக்கிற எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் வந்து குறைஞ்சி போயிடுது. Therefore it leads to the variation in the ionization energy values. அதனால தான் இந்த வேரியேஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. புரியுதா பாருங்கள். ஸோ இங்கே வந்து அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ், எலக்ட்ரானுடைய கவுண்டிங் அதிகமாக அதிகமாக அந்த ஷீல்டிங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த கிராஃபில் வந்து ஒரு ரெகுலர் லைன் வந்து இல்லை. அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து half filled configuration full filled கான்ஃபிகரேஷனுக்கு stability அதிகம் அப்படின்றத எலக்ட்ரானை விட்டு கொடுக்காததுனால நம்ம கஷ்டப்பட்டு தான் எலக்ட்ரானை எடுத்துகிட்டு வரணும். அப்போது அதிகமான எனர்ஜி செலவு பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இந்த half filled full filled configuration stability இது எல்லாமே நான் உங்களுக்கு 11th கிளியராக சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் மறுபடியும் ஒரு முறை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ரைட்டா? அப்போ இந்த டாப்பிக்கில் நீங்கள் எழுத வேண்டியது இதுதான். ஜென்ரல் ட்ரெண்ட் என்னென்னு எழுதுறீங்க, கிராஃப்லாம் போட வேண்டாம் ஸ்ட்ரெயிட்டாக. அடுத்து நீங்கள் இது எழுதுறீங்க என்னென்னா ஏன் இது ரெகுலராக அரேஞ்ச்மெண்ட்டில் இல்லை அப்படின்னா n-1d orbital தான் எலக்ட்ரான் வந்து ஃபில் ஆகுது.
அதாவது உள்ளே இருக்க எலக்ட்ரான்ஸ் எல்லாமே இன்னர் எலக்ட்ரான்ஸ் வந்து ஷீல்டு மாதிரி ஆக்ட் பண்ணுது. அதனால எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் வந்து குறைஞ்சி போயிடுது. அதனால தான் வேரியேஷன் இருக்குது அப்படின்றத சொல்லிடுங்க. எக்ஸ்ட்ரா ஒன்றா மேங்கனீஸுக்கும் ஜிங்க்குக்கும் நீங்கள் சொல்லுங்கள். ரைட்டா? சரி, நம்ம நெக்ஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு போகிறோம். இப்போது அயனைசேஷன் என்தால்பியை வச்சு எதுக்கு ஸ்டெபிலிட்டி அதிகம், எதுக்கு ஸ்டெபிலிட்டி கம்மி அப்படின்றத சொல்லலாம். இப்போ இங்கே வந்து நிக்கலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். IE1 அப்படின்னா அயனைசேஷன் என்தால்பி 1, அதாவது ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ எனர்ஜி அப்படின்னா 737 kilo joule per mole. மறுபடியும் இன்னொரு எலக்ட்ரான் எடுக்கிறதுக்கு 1753 kilo joule per mole. இதை விட இது அதிகமாக தான் இருக்குன்றது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அதாவது ஒரு எலக்ட்ரான் நீங்கள் எடுக்கும் போது இப்போ ஈஸியாக எடுத்துருவீங்க, மறுபடியும் போயிட்டு இன்னொரு எலக்ட்ரான் எடுக்கணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா அது பாசிட்டிவ் சார்ஜில் இருக்கும். மறுபடியும் நீங்கள் போய் எலக்ட்ரானை வந்து எடுக்கணும்னு நினச்சா அது சிரமம். அப்போ இது ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 2490 kilo joule per mole. இதே வந்து பிளாட்டினத்துக்கு பாருங்களேன், அயனைசேஷன் என்தால்பி 1 வந்து 864, அயனைசேஷன் என்தால்பி 2 வந்து 1791. நீங்கள் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா 2655 kilo joule per mole. அப்போ இரண்டுத்துல எது கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கல் தான் கம்மியாக இருக்குது. எதுக்கு அயனைசேஷன் என்தால்பி வேல்யூ கம்மியும் அது தெர்மோடைனமிக்லி ஸ்டேபிள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், the energy required to form nickel 2+ is less than that of platinum 2+. நீங்கள் ரெண்டு எலக்ட்ரான் எடுக்கிறதுக்கு இதில் ரொம்ப கம்மியான எனர்ஜி தான், இதை கம்பேர் பண்ணும்போது எனர்ஜி தான் செலவு பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிக்கல் வந்து ஈஸியாக 2+ஆக மாறும். அப்போ 2+ஆக மாறிடுச்சுன்னா அது காம்பவுண்டை ஃபார்ம் பண்ணும். That is stability வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். Nickel 2 compounds are thermodynamically more stable than platinum 2 compounds. Okay, அதுதான் இங்கே சொல்ல வராங்க பாருங்கள். அப்போது அயனைசேஷன் என்தால்பி எதுக்கு வந்து கம்மியாக இருக்கோ அது வந்து ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும். ரைட்டா? இது வந்து அந்த ஸ்டெபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும் கம்பேர் பண்ணும்போது. இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக இருக்கும், இது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஈஸியாக வந்து அயன் ஃபார்ம் ஆகுது. நமக்கு ஒரு காம்பவுண்டு ஃபார்ம் ஆகணும்னா என்ன ஆகணும், அயனைசேஷன் ஈஸியாக நடக்கணும் இல்லையா? இப்போ நிக்கல் டெட்ராக்ளோரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுப்போமே. இது மாதிரி நிறைய காம்பவுண்ட் நிக்கலோடைய காம்பவுண்ட் வந்து நிறைய இருக்குது. 2+ காம்பவுண்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ஈஸியாக அது ரெண்டு எலக்ட்ரான் வந்து நமக்கு கொடுத்துடணும். That is ionisation energy வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிக்கல் வந்து காம்பவுண்டை ஃபார்ம் பண்ணும். அப்போ அதுதான் இங்கே சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அதிகமாக இருக்குன்றதால ஈஸியாக கொடுக்க மாட்டேங்குது. அப்போ காம்பவுண்டை வந்து லேட்டாக தான் ஃபார்ம் பண்ணும். அப்போ தெர்மோடைனமிக்காக ஸ்டேபிளாக எது இருக்கும் அப்படின்னா நிக்கல் தான் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, நிக்கல் 2+. இது மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது மாதிரி இந்த விஷயம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு செல்ஃப் எவாலுவேஷனில் கேட்டாங்க கொஸ்டின்ஸ் அப்படின்னா, இல்லை எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா இதை நீங்கள் கம்பேர் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இதுதான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்த்தது அயனைசேஷன் என்தால்பிலையும் அதுக்கப்புறம் வந்து இந்த எப்படி ஸ்டெபிலிட்டி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து என்ன எத்தனாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்டு ஜென்ரல் ட்ரெண்டு. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? மெட்டாலிக் பிஹேவியர், செகண்ட் வந்து atomic size and ionic radii, third வந்து அயனைசேஷன் என்தால்பி. மொத்தம் 10 இருக்குது. ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட்னா தெரியும் இல்லையா? ஒரு எலமெண்ட்டில் அது ஒரு எலமெண்ட் வந்து எத்தனை எலக்ட்ரானை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோ இல்லை கெயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோ அதான் அதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக நான் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எடுத்து வச்சுக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்காண்டியம் எடுத்துப்போம். ஸ்காண்டியம் வந்து அட்டாமிக் நம்பர் 21. கான்ஃபிகரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கான் 4s2 3d1ன்னு வரும். கரெக்டாக? அப்போ 4sல 2 எலக்ட்ரான், 3dயில் 1 எலக்ட்ரான். இதனுடைய லாஸ்ட் ஷெல் வந்து 4s shell வந்து இருக்குது. கரெக்டாக? அந்த 4s shell வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னா இல்லை, ஒன்லி 2 எலக்ட்ரான்ஸ் தான் இருக்குது. இது டிலையும் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னா அதுவும் இல்லை, அதுலேயும் ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ ஸ்டெபிலிட்டின்றது எப்போ கிடைக்கும்? லாஸ்ட் ஷெல் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கணும், இல்லைனா 8 எலக்ட்ரான்ஸ் இருக்கணும், அட்லீஸ்ட் ஆர்பிட்டாலாவது ஃபுல்ஃபில்லாக இருக்கணும். சரியா? இது மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்கும். அப்போ என்ன பண்ணும் ஸ்காண்டியம் அப்படின்னா ஸ்டெபிலிட்டிக்காக இந்த 4sல இருக்கிற 2 எலக்ட்ரானையும் 3dல இருக்கிற ஒரு எலக்ட்ரானையும் கொடுத்துட்டு ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷன் ஆர்கான் வந்து மந்தவாயுன்னு சொல்லுவோம் நம்ம, இன்னர்ட் கேசஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கான்ஃபிகரேஷன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைச்சிரும். அப்போ ஈஸியாக என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷனுடைய இந்த ஸ்டேபிளாக இருக்கிற இந்த இனர்ட் கேஸஸுடைய கான்ஃபிகரேஷனை வாங்குறதுக்காக ஈஸியாக என்ன பண்ணுது அப்படின்னா இந்த எலக்ட்ரான்ஸை லாஸ் பண்ணுது. சரியா? அதனால தான் காமன் ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து +3ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா 3 எலக்ட்ரானே அது கொடுத்துட்டு ஆர்கானுடைய கான்ஃபிகரேஷன் அது வாங்கிக்குது. அப்போ ஸ்டேபிள் ஆகிடும். ஏன்னா இனர்ட் கேஸுடைய கான்ஃபிகரேஷன் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டேபிள். அதனால தான் இதுக்கு வந்து +3 ஆக்சிஜன் ஸ்டேட்னு சொல்கிறாங்க. 3 எலக்ட்ரானை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. டைட்டானியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 எலக்ட்ரானை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. காமன், இது வந்து காமன் பாருங்கள், காமன். வினேடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இங்கே 4sல 2 இருக்குது, 3dயில் 3 இருக்குது. இப்போ இது ஸ்டெபிலிட்டி கிடையாது. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா 4sக்கு 2 எலக்ட்ரானை கொடுத்தது, வேணும்னா இன்னொரு எலக்ட்ரான் 3dயில் இருக்க ஒரு எலக்ட்ரான் +3 கொடுக்குது, அப்புறம் இன்னொரு எலக்ட்ரான் 4 கொடுக்குது, இன்னொரு எலக்ட்ரான் 5ஐயும் கொடுக்குது. +2 +3 +4 +5. அப்போ ஆக்சிஜன் ஸ்டேட்னா புரிஞ்சிக்க முடியுதா? அதால் எவ்வளோ எலக்ட்ரான்ஸை கொடுக்க முடியுதோ அதுதான் அதனோட ஆக்சிஜன் ஸ்டேட். கெயின் பண்ணுறதும் ஆக்சிஜன் ஸ்டேட்டில் வரும், அது நெகட்டிவ்ல வரும். கரெக்டாக? ஸோ குரோமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது வந்து ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷனில் இருக்குது, ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷனில் இருக்குது, ஸ்டெபிலிட்டி தான் இருந்தாலும் கொடுக்கணும்னா உங்களுக்கு வந்து 4sல இருக்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டு 3dயில் இருக்க ஒரு எலக்ட்ரான் கொடுக்கலாம், +2 +3 +6 வரைக்கும். இதில் மொத்தம் எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் இருக்கோ அவ்வளோ எலக்ட்ரான்ஸை கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கும். ரைட்டா? அதே மாதிரி பாருங்கள், மேக்னீஸ் வந்து 7 எலக்ட்ரானை கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்குது. அதனால தான் +7 வரைக்கும் வருது, +7 வரைக்கும் வருது. ஆனால் அதுக்கப்புறம் அயானுக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து மொத்தம் இருக்கிறது எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் பாருங்கள், 2 4 6 8 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. அப்போ +8 வருதா சார் அப்படின்னா வரவே வராது.
ஏன் சார் இங்கே மட்டும் எல்லா எலக்ட்ரான்ஸையும் கொடுத்துச்சு அப்படின்னா, எல்லா எலக்ட்ரான்ஸும் கொடுக்கும்போது அது என்ன கிடச்சிது? ஸ்டேபிலிட்டி கிடச்சிது இல்லையா? அதனால் அது கொடுக்குது ரெடியாக இருக்குது. +7 வரைக்கும் காமிக்குது ஆக்சிஜன் ஸ்டேட்டு. +2லேருந்து 2 எலக்ட்ரானை கொடுக்குது, 4sக்கு 2 எலக்ட்ரானை கொடுத்தா அதுக்கு ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் வரும், அதனால் ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. அப்போ இன்னொரு கேள்வியும் கேட்கலாம், சார் ஸ்டெபிலிட்டி வந்ததுக்கப்புறம் ஏன் இந்த எலக்ட்ரானை கொடுக்குது அப்படின்னா, அதுவே கொடுத்துறாது, நீங்கள் அயனைசேஷன் எனர்ஜி அதிகமாக கொடுத்தா தான் கொடுக்கும். ஓகேவா? நான் நல்லா சொல்கிறத கவனிச்சிக்கணும். சார் இப்போ வந்து ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு, அப்புறம் ஏன் அது கொடுக்குது, +4 ஸ்டேட் ஏன் அதுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவாக கொடுக்காது, நீங்களாக எனர்ஜியை செலவு பண்ணாதான் அது கொடுக்கும். சரியா? அப்போ அயானுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த எக்ஸஸாக இந்த 4sல இருக்கிற ஒரு எலக்ட்ரானும் இதில் இருக்க ஒரு எலக்ட்ரான் தூக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இல்லைனா இந்த ஒரு 2 எலக்ட்ரான் தூக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரான் இங்கே ஷிஃப்ட் ஆகும், அதாவது இந்த கான்ஃபிகரேஷன் வரும், அதனால் +2 ஸ்டேட் கிடைக்கலாம். இல்லைனா சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்கள், +3 ஸ்டேட் வந்து அயானுக்கு வந்துச்சுன்னா ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். எப்படி தெரியுமா? 4sக்கு 2 எலக்ட்ரானை தூக்குங்க, இதில் இருக்க ஒரு எலக்ட்ரானை தூக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் கிடைச்சிரும், அதனால் ஸ்டெபிலிட்டி கிடைச்சிரும். அதே மாதிரி தான் கோபால்ட்டுக்கு வந்து +2 +3, மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா +2 ஸ்டேட்டில் தான் இருக்குது. அதாவது இங்கே இருக்க எலக்ட்ரானை கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை, ஏன்னா கெயின் பண்ணுறது தான் அது ரெடியாக இருக்கும். அப்போ 4sல இருக்க எலக்ட்ரானை மட்டும் கொடுத்துடுது, 2 எலக்ட்ரானை கொடுத்துட்டு 3Dயை வந்து ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கிட்டு +2 ஸ்டேட் மட்டும் காமிக்குது. ஜிங்க் பாருங்களேன், ஜிங்க் வந்து ஒன்லி +2 ஸ்டேட் மட்டும் தான் காமிக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, இங்கே 4sக்கு 2 எலக்ட்ரானை கொடுத்துச்சுன்னா 3D வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ அதனால தான் இவ்வளோ வேரியேஷன் வந்து இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், ஸோ ஸ்காண்டியம் +3, டைட்டானியம் வந்து +4 +3 +2, வெனடியம் வந்து பார்த்தீங்கன்னா +5லேருந்து +2 வரைக்கும் இருக்குது. குரோமியம் அதில் எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் இருக்கோ அவ்வளோ எலக்ட்ரான்ஸ் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ தான். +1 மட்டும் எழுதாதீங்க, ஏன்னா அப்படி கொடுக்குறது இல்லை, 4sலேருந்து ஆரம்பிக்கும். மேக்னீஸ் வந்து +7 வரைக்கும் இருக்குது. அப்படியே போக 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு +2 +1 வரைக்கும் காமிக்குது பாருங்கள். காப்பர் வந்து ஒரு எலக்ட்ரானை கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, ரைட்டா? ஏன்னா ஒரு எலக்ட்ரான் வந்து அங்கே கான்ஃபிகரேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா சிங்கிள் எலக்ட்ரான் கூட வச்சுட்டு இருக்கும் பாருங்கள். இதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கிள் எலக்ட்ரான் 4sல இருக்கா, அப்போ அந்த ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டு 3D வந்து ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், ரைட்டா? ஸோ இதுதான் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு. இதை வந்து கிளியராக புக்கில் சொல்லிப்பாங்க பாருங்களேன். The first transition metal scandium exhibit +3, but other all transition elements exhibit variable oxidation state அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, n-1 டிலையும் எலக்ட்ரான் இருக்குது, NSலையும் எலக்ட்ரான் இருக்குது, அதுக்குள்ள எனர்ஜி டிஃப்ரென்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் எலக்ட்ரான்ஸ் வந்து குத்திட்டே இருக்குது. By losing electrons from n-1d, n-1dனா தெரியும் இல்லையா, 3D series, அதாவது 4sல எலக்ட்ரான் ஃபில் ஆகிட்டு அப்புறமா 3Dயில் வந்து ஃபில் ஆகுது இல்லையா, அதனால தான் n-1dன்னு சொல்கிறாங்க. And ns orbital as the energy difference between them is very small. இந்த லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் வந்து டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்லாம் வேரியபிள் ஆக்சிஜன் ஸ்டேட்டை வச்சுட்டு இருக்கு அப்படின்னா, n-1d ஆர்பிட்டாலுக்கும் NS ஆர்பிட்டாலுக்கும் எனர்ஜி டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இதில் காமிச்சிடுறேன். இது வந்து NS, இது வந்து n-1d orbital. இது ரெண்டுத்துக்கும் எனர்ஜி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஈஸியாக இங்கேருந்து எலக்ட்ரானை கொடுக்குது, ஈஸியாக இங்கேருந்து எலக்ட்ரானை கொடுக்குது. அதனால தான் அவ்வளோ ஸ்டேட் நமக்கு வேரியபிள் ஆக்சிஜன் ஸ்டேட்டை வந்து காமிக்குது. சரியா? நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற இந்த 4sக்கும் இங்கே இருக்கிற 3Dக்கும் எனர்ஜி பேரியர் வந்து ரொம்ப கம்மி.
சரியா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணுது அப்படின்னா இது வேரியபிள் ஆக்சிடேஷன் ஸ்டேட் வந்து வச்சுட்ருக்கு. சரியா? அடுத்த முக்கியமான லைன் நீங்கள் படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிகினிங் ஆஃப் the சீரீஸில் +3 ஸ்டேட் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. ஆனால் முடியும் போது +2 ஸ்டேட் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை மறக்காமல் எழுதிடுங்க. இது எப்படின்னு நான் சொல்லட்டுமா? இங்கே பாருங்களேன். ஸோ பிகினிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 + 1 3 எலக்ட்ரான் கொடுத்தா அதுக்கு வந்து எம்டியாக கிடச்சிது, ஆர்கானுடைய கான்ஃபிகரேஷன் கிடச்சிதா, அதனால் +3 ஸ்டேட் வந்து காமனாக இருக்குது. முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா 4sல இருக்கிற 2 எலக்ட்ரான் வந்து கொடுத்தோடனே டி ஆர்பிட்டால் ஃபுல் ஆயிடுது. இங்கே எம்டி, இங்கே ஃபுல்லு, இங்கே எம்டி, இங்கே ஃபுல்லு. அது ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மறக்காது அந்த பாயிண்ட்டு. சரியா? ஸோ இது மாதிரி நீங்கள் ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக எழுதிடலாம். அதே மாதிரி இன்னொன்று ரிலேட்டிவ் ஸ்டெபிலிட்டி வந்து கேட்பாங்க. மேக்னீஸ் 2+ வந்து ஸ்டேபிளா, மேக்னீஸ் 4+ வந்து ஸ்டேபிளான்னு கேட்பாங்க. நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதணும். மேக்னீஸ் 2+னா என்ன அர்த்தம்? 2 எலக்ட்ரானை லாஸ் பண்ணதுக்கப்புறம் அது என்ன கான்ஃபிகரேஷனில் இருக்கும் அப்படின்னா 3d5 கான்ஃபிகரேஷனில் இருக்கும். 4+னா என்ன அர்த்தம்? இன்னொரு எலக்ட்ரானையும் அது தூக்கிட்டா அப்போ 3d3 கான்ஃபிகரேஷனில் இருக்கும். இது ரெண்டுத்துல எது ஸ்டேபிள்னு கேட்டால் நீங்களே சொல்லுவீங்க இல்லையா, D5 தான் ஸ்டேபிள். ஏன்னா இது ஆஃப் ஃபீல்டாக இருக்கும், அதனால் இது ஸ்டேபிள். கொஸ்டின்ஸ் இது மாதிரி கேட்பாங்க நிறைய. இங்கே பாருங்களேன், இப்போ மேக்னீஸ் வந்து இதோ இங்கே கான்ஃபிகரேஷன் இருக்கு இல்லையா, 2+னா என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிற 2 எலக்ட்ரானை தூக்கிறீங்கன்னு அர்த்தம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் இருக்குது, அப்போ இது ஸ்டேபிள். இதுவே வந்து 4+னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணணும்? இங்கேருந்து 2 எலக்ட்ரான் தூக்கணும், இங்கேருந்து 2 எலக்ட்ரானை தூக்கணும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது 3 எலக்ட்ரான் தான் இருக்குது. இதுக்கு ஸ்டெபிலிட்டி அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அந்த ரீசனை தான் இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதே மாதிரி இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, ருத்தீனியம் அண்ட் ஆஸ்மியம் வந்து பார்த்தீங்கன்னா +8 வரைக்கும் ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து காமிக்குது. இது முக்கியமான 1 மார்க்கு, முக்கியமான 1 மார்க்கு. ருத்தீனியமும் ஆஸ்மியமும் +8 வரைக்கும் ஆக்சிஜன் ஸ்டேட்டை காமிக்குது அப்படின்றது மிக முக்கியமான 1 மார்க்கு. சரி, இந்த பேராகிராஃபில் இதோ இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்குது, ஃப்ரோஸ் டயக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதுதான் நான் அடுத்து சொல்ல போகிறேன். இது வரையிலும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஃப்ரோஸ் டயக்ராம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆக்சிடேஷன் நம்பருக்கும் டெல்டா ஜி not வேல்யூக்கும் வரையப்பட்ட ஒரு டயக்ராம். ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக வரையப்பட்ட ஒரு டயக்ராம். உங்களுக்கு தெரியும் டெல்டா ஜி not value எந்த அளவுக்கு நெகட்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து ஸ்டேபிள். சரியா? நம்ம தெர்மோடைனமிக்ஸில் 11th படிச்சிருப்போம், டெல்டா ஜி not value நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஸ்பான்டேனியஸ்னு படிச்சிருப்போம். தன்னிச்சையாக நடக்கிறதுக்கு எல்லாமே டெல்டா ஜி not value நெகட்டிவாக இருக்கும். அப்படி நெகட்டிவாக இருந்தால் அது ஹைலி ஸ்டேபிள். சரியா? இப்போ நம்ம மேங்கனீஸுடைய இந்த ஒரு டயக்ராம் மட்டும் நான் எடுத்து சொல்லிடுறேன், மற்றதெல்லாம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மேங்கனீஸில் நம்ம 0 ஸ்டேட்லேருந்து +7 வரைக்கும் வேரியபிள் ஆக்சிஜன் ஸ்டேட்டை வந்து வச்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். கரெக்டாக? அதுதான் இவங்க மேங்கனீஸுக்கு நேராக இந்த ப்ளூ கலர் கிராஃப் லைனை வந்து வரைஞ்சிருக்காங்க. இதில் டெல்டா ஜி not value எந்த ஸ்டேட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம், நெகட்டிவ்ல இருக்குன்னு பார்க்க போகிறோம். +7க்கு பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், டெல்டா ஜி not value +5ல வருது.
ஆனால் இங்கே +2க்கு பாருங்கள், டெல்டா ஜி not value -2ல் வருது. அப்போ இப்போ தான் நான் சொல்லி முடித்தேன் இல்லையா, டெல்டா ஜி not value எதுக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்கோ அந்த ரொம்ப ஸ்டேபிள். அப்போது உங்களை ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்க, மேங்கனீஸில் +7 ஸ்டேட் ஸ்டேபிளா +2 ஸ்டேட் ஸ்டேபிளா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்ண முடின்னு சொல்லிடணும், +2க்கு தான் negative delta G naught value இருக்குது, அப்போ இதுதான் ஹைலி ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லிடணும். ஸ்டேபிள் அண்டு ஃபேவரபிள்னு சொல்லிடணும். அதுதான் எக்ஸிபிட் அதிகமாக ஆகும். சரி, இப்போ +3யும் +2வும் கம்பேர் பண்ண சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. +3க்கு என்ன நெகட்டிவ் வேல்யூ பாருங்கள், -1 கிட்டே வருது. +2க்கு வந்து -2 கிட்டே வருது. எது வந்து ஹைலி நெகட்டிவோ அதுதான் ஹைலி ஸ்டேபிள். அப்போ +2 தான் ஸ்டேபிள். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் செக் பண்ணி பாருங்கள். இங்கே காப்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0வாக இருக்கிறது தான் விரும்புது. 0னா என்ன அர்த்தம், அது எலக்ட்ரானை கொடுக்கவே மாட்டேங்குது. அதுதான் வந்து ஸ்டேபிளாக காமிக்குது பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா காப்பர் வந்து ஃபுல் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், காப்பர் வந்து ஃபுல் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன், அதாவது ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷன் வந்து இருக்குது. ஜிங்க்கும் அதே மாதிரி ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷன் இருக்குது. அதனால் இது எலக்ட்ரான்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்குது. சரியா? அப்படியே கொடுத்தாலும் ஒரு எலக்ட்ரான் தான் கொடுக்குது. அதுதான் இந்த கிராஃபில் வந்து பார்க்குறீங்க பாருங்கள். அப்படியே கொடுத்தாலும் +1 தான் அதுக்கு வந்து ஸ்டேபிள். இதுக்கு அடுத்தது 0க்கு அடுத்தது +1 ஸ்டேபிள். ஸோ இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிராஃபுக்கும் செக் பண்ணி பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். அந்த பாயிண்ட் எப்படி எழுதணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். From the Frost diagram delta G naught value versus oxidation state. இதுதான் ஃப்ரோஸ் டயக்ராம் வரைகிற அந்த diagram. As shown below, for titanium and vanadium chromium the most thermodynamically stable oxidation state வந்து +3. ஸோ இந்த மூணுத்துக்கும் ஸ்காண்டியம், டைட்டானியம் இதெல்லாம் வந்து +3ல் வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னே சொல்லலாம், நீங்களே டயக்ராம் போட்டு கூட எழுதலாம். சார் டயக்ராம் போடணுமா, அதே மாதிரி இந்த பேராகிராஃபில் இருக்கிற எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை, நீங்களே ஞாபகம் வச்சுட்டா போதும். வேணா மேக்னீஸுக்கு வந்து +7 வரலும் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுங்க. இது நீங்களே எழுதலாம். குரோமியம் வந்து அவுட்டர் மோஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3d4 1 4s2 3d4. அப்போ வந்து 4s 2 electron, டியில் வந்து 4 எலக்ட்ரான், மொத்தம் 6. அப்போ என்ன பண்ணுங்கள், +2லேருந்து 6 வரலும் போட்டுருங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது நீங்களே கூட எழுதிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரியா? அப்போ இதுவரையிலும் சொன்னது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆக்சிஜன் ஸ்டேட்லாம் நல்லா புரிஞ்சால் அடுத்து வர டாபிக்ஸ்லாம் ஈஸியாக இருக்கும். இதோட நம்ம வந்து ஃபோர்த்து ப்ராப்பர்ட்டியை பார்த்துருக்கோம், ஃபோர்த்து ஜென்ரல் ட்ரெண்டை வந்து பார்த்துருக்கோம். கரெக்டாக? ஆக்சிடேஷன் ஸ்டேட் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது வந்து ஸ்டாண்டர்ட் ரிடக்ஷன் பொட்டன்ஷியல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இது நல்லா படித்து நீங்களே டெஸ்ட் எழுதிடுங்க, அனுப்புங்க. Thank you very much. நன்றி.